அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to our channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு ஆப்ஷனை வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸ் ஒவ்வொரு பயான்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இன்ஷா அல்லாஹ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா, நானும் அல்ஹம்துலில்லா. எனக்காக துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காக அதிகமாக துவா செய்கிறேன். இப்போது நான் எதை பற்றி பேச வந்திருக்கேன்னு இந்த பிக்சரை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், இப்போது நாளைக்கு வந்து ரஜப் மாதத்துடைய மொதல் வெள்ளிக்கிழமை இரவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட்லேருந்தே நீங்கள் அமல்கள் செஞ்சாதான் இன்ஷா அல்லாஹ் நல்லபடியான நன்மைகளை நம்ம அடைந்து கொள்வோம். அதனால் வந்து உங்களுக்கு நான் ரொம்பவே வந்து சீக்கிரமாக வந்து இந்த வீடியோ போடுறேன், மறக்காமல் பாருங்கள். பார்த்து அதன்படி அமல் செய்யுங்க. இந்த ரஜப் மாதத்துடைய இந்த முதல் வெள்ளிக்கிழமையோட சிறப்பை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இரவில் தான் பார்த்தீங்கன்னா நபி ஆமினா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வயிற்றுல வந்து நப்சோ அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கருவுற்றுறாங்க. அதனால தான் நம்ம எல்லாமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இரவை வந்து இறை வணக்கத்தால் நிரப்பி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து நிறைய இந்த இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம அதிகமாக அமல் செய்து அல்லாஹாலாவுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹாலா எனக்கும் உங்களுக்கும் அருள்வானாக. ஆமீன் ஆமீன் சொல்லிடுங்க. இந்த நைட்டில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கப்பலில் பயணிக்கிறப்போ, அதாவது 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து வெள்ளத்தில் இருந்தது. 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து வெள்ளத்துலேருந்து மீண்டு ஜூதி அப்படின்ற மலையில் வந்து கரை சேருது. அதே மாதிரி இந்த மாதத்தில் பிற 12ல் தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மௌத்தாகிறாங்க. பிறை 18ல் தான் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து மௌத்தாகிறாங்க. பிறை 4ல் தான் பார்த்திங்கன்னா, பிறை 4, அதாவது இந்த ரஜப் மாதத்துடைய பிறை 4 எந்த நாளில் வருதோ அதே நாளில் தான் ரமலானுடைய முதல் பிறை வருன்றது உறுதி செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்குது. இந்த மாதத்தில் பிறை 27ல் தான் மெஹராஜ் பயணம் நப்சு அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சந்தித்து அல்லாவை சந்தித்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. இந்த மாதத்துடைய 27வது பிறையில் தான் நடந்தது. அதே மாதிரி அந்த நாளில் வந்து நம்ம நோன்பு வச்சோம் அப்படின்னா அல்லாஹாலா ஒரு பெரிய பரிசை வச்சுருக்கான். என்ன பரிசு அப்படின்னா, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ரஜப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஓடக்கூடிய ஆறில் வந்து நம்மளுக்கு அமிழ்த நீரை வந்து அருந்த செய்வான் இன்ஷா அல்லாஹ். அந்த பாக்கியத்தை அல்லாஹாலா எனக்கும் உங்களுக்கும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அனைத்து நல்லடியார்களுக்கும் அல்லாஹாலா நசீபாக்குவானாக. ஆமீன். சரி, இப்போ இந்த ரஜப் மாதத்துடைய சிறப்புகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். வெள்ளிக்கிழமை மொதல் வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அப்போது நம்ம என்ன அமல் செய்யலாம், என்ன அமல் செஞ்சு நம்ம வந்து நம்மளோட நன்மைகளை கூட்டிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மொதல் ஃப்ரைடேவாக இருக்கிறதுன்றனால ஃபஸ்ட்டு வந்து இந்த மஹரீபுக்கு அப்புறம், அதாவது இன்றைக்கி நைட்டு மஹரீபுக்கு தொழுததுக்கப்புறம் 12 ரக்காய் 6 சலாமை வச்சு நஃபில் தொழுவுங்க.
அதில் வந்து அல்ஹம்து ஒவ்வொரு ரக்காயத்துலேயும் அல்ஹம்து சூறாக்கு அப்புறம் 12 தடவை இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர் அப்படிங்கிற சூறாவை 12 தடவை ஓதி தொழுகை முடிச்சிருங்க. தொழுகையை முடிச்சுட்டு மூணாம் கலிமா 100 தடவை, அதாவது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், இதை 100 தடவையும், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அப்படிங்கிறத 100 தடவையும் ஓதி நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலாட்ட நம்மளுடைய தேவைகளை நிறைவேறதுக்காண்டி துவா செய்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இது அல்லாஹுவால் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய துவாவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி யார் இந்த ரஜப் மாதம் பிற 27இல், அதாவது மெஹராஜ் பயணம்னு சொன்னேன் இல்லையா, அன்னைக்கு நைட்டு யார் முழிச்சு இறைவணக்கம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ஆண்டு வணக்கம் செய்த நன்மையை வந்து பெறுவார் அப்படின்னு சொல்லி நம்மளோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் 12 ரக்காயத்து 6 சலாமை வச்சு சொன்னேன் இல்லையா, இது எங்களால் முடியாது, அது வந்து வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிற நம்மளுடைய தாய்மார்கள் சகோதர சகோதரிகள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டாவதாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. 3 சலாமை வச்சு 6 ரக்காயத்து மட்டும் தொழுவலாம். அதில் வந்து ஒவ்வொரு அல்ஹம்து சூரா ஒவ்வொரு ரக்காயத்துலேயும் அல்ஹம்து சூராக்கு அப்புறம் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் எலித் வலம் யூலத் வலம் யக்குல்லாஹு குஃபன் அஹத், இந்த சூறாவை 7 தடவை ஒவ்வொரு ரக்காயத்துலேயும் ஓதி ரக்காயத்தை ஃபில் பண்ணுங்க. இதுக்கும் எனக்காக வாய்ப்பு இல்லை, என்னட்ட இதுவும் முடியாது அப்படின்றவங்க மூணாவதாக ஒரு இபாதத் முறை இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒரே ஒரு சலாமை வச்சு 2 ரக்காயத்தாவது இன்றைக்கி நைட்டு இன்ஷா அல்லாஹ் தொழுதுருங்க. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரக்காயத்தில் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக அந்த சூறாவையும், இரண்டாவது ரக்காயத்தில் லி ஈலாஃபி குரைஷின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தியாயத்தையும் ஓதி 2 ரக்காயத்தை தொழுதாவது இன்னைக்கு ரஜப் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இரவுடைய நன்மையை வந்து நம்ம அடைஞ்சிக்கக்கூடியவர்களாக நம்ம அனைவரும் இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். இந்த மாதத்துடைய சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ பார்த்துட்டீங்க. அதனால் வந்து இன்றைக்கி தவற விட்டுறாதீங்க. இந்த சொன்ன இபாதத் முறை 3 சொல்லியிருக்கிறேன். அதாவது ஃபஸ்ட்டு 12 ரக்காயத்து 6 சலாமை வச்சு சொன்னேன். அதுக்கு முடியல அப்படின்னா இன்னொரு தடவையும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ரெண்டாவது ஆப்ஷன் 6 ரக்காயத்து 3 சலாமை வச்சு ரெண்டு ரெண்டா அதை செய்யுங்க. அதுவும் முடியலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் 2 ரக்காயத்தாவது தொழுது இந்த ரஜம் கண்ணியமிக்க இந்த ரஜப் மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை இரவை கழிங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா இந்த நன்மையை நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா நமக்கு சாட்சியாக கொண்டு வருவான். ரஜப் மாதம் கண்ணியம் வாய்ந்த மாதம்ங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருக்கணும். அதன்படி செயல்படுங்க. இன்றைக்கி மொதல் வெள்ளிக்கிழமை இரவுன்றனால இன்ஷா அல்லாஹ் அதிகமாக துவா செய்யுங்க, அதிகமாக உங்களுடைய இபாதத்தை கூட்டிக்கோங்க.
அதிகமாக நன்மை அடைங்க இன்ஷா அல்லாஹ். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க, அந்த நன்மைகளை அடையணும்னு உங்களுக்காக நானும் அதிகமாக துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். மறந்துடாதீங்க, இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக கடைபிடிங்க. அல்லாஹாலா நம்ம என்ன தேவை வந்து அல்லாஹாலாட்ட கேட்குறோமோ கண்டிப்பாக இந்த மாதத்தின் பரக்கத்தால், இந்த இரவின் பரக்கத்தால் கூட நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். மறந்துடாதீங்க. நம்ம சேனலை வந்து அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளோட ஒவ்வொரு பயானும் வந்து உங்களுக்கு வரும். நானும் மேற்கூட்டி மேற்கூட்டி உங்களுக்கு விஷயங்கள் அதிகமாக பகிர முடியும். அதனால் வந்து நம்ம வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மட்டும் இதை கேட்டு அமல் செஞ்சோம்னா அது வந்து கரெக்டாக இருக்காது. மற்றவங்களும் செஞ்சு நன்மையை ஏவணும், அதுதான் பெரிய விஷயம். அதனால் இந்த மாதத்தோட கண்ணியத்தை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அதன் மூலமாக அவங்க அமல் செஞ்சால் அந்த நன்மை நமக்கும் வரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த மாதத்தின் கண்ணியத்தை உணர்ந்து அதன்படி அமல் செய்து முதல் வெள்ளிக்கிழமை இரவை கழிக்க அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. அந்த அமல்களின் மீது ஆர்வத்தை உண்டு பண்ணுவானாக. ஆமீன். எதையெல்லாம் கேட்டோமோ அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் சாட்சியாக வைத்து அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.